Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் நான் வந்து பீஃப் சுக்கா பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்ததுமே சாப்பிட்றது போல் இருக்குது, வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இந்த சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். பீஃப் பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் கேரளா, கோவா அவங்கெல்லாம் அங்கே இருக்கவங்கலாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கேரளாவில் செய்யக்கூடிய அந்த பக்குவத்தில் நம்ம பீஃப் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம செய்யணும், செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கு ஒரு கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். எப்போவுமே முள்ளும் கறியுமா சேர்த்து வாங்குங்க. தனிக்கறி வாங்குறத விட முள்ளு கறியுமா சேர்த்து வாங்கினா தான் ஸ்டாக்லாம் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு 100 கிராம் பல்லாரி வெங்காயம், 200 கிராம் தக்காளி, 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 டீஸ்பூன் தனி மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். கரம் மசாலாலாம் எதுவுமே நான் இதில் போடலை, சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கருவேப்பிலை வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 4லேருந்து 5 விசில், அந்த கறியோட தன்மையை பொறுத்து நீங்கள் 5-6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் கறி நல்லா வெந்து வந்திருக்கும். இதை தனியாக ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு கடாயில் 200 கிராம் சாம்பார் வெங்காயம், 200 கிராம் பல்லாரி வெங்காயம், தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கியிருக்கேன். ஒரு 80%. அதுவும் இரும்பு கடாயில். நான் வந்து மட்டனும் இந்த மாதிரி பீஃபும் செய்யும்போது எப்போவுமே வந்து இரும்பு கடாயை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா 80% வதங்கினதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள். ஏற்கனவே நம்ம வந்து வேக வைக்கும்போது 2 டீஸ்பூன் மல்லித்தூளும் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து தான் வேக வச்சுருக்குறோம். இப்போ 1/4 டீஸ்பூன் அதே மாதிரி கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. அதுலேயும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து தான் வேக வச்சு எடுத்துருக்கோம். அதே பொருளை தான் இதில் சேர்க்குறோம். அந்த வேக வச்சதில் சேர்த்த பொருளை நீங்கள் வேக வச்சதில் சேர்த்துக்கோங்க. வதக்கும்போது சேர்க்கக்கூடிய அளவுகளை வதக்கும்போது சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே செய்யணும். அதுலேயும் நீங்கள் போட்டு வேக வைக்கணும், வதக்கும் போதும் போட்டு வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நல்லா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் இதில் மல்லித்தழை, புதினா தழை இப்போ சேர்க்கலை. புதினா தழை பெரும்பாலும் சேர்க்க மாட்டாங்க, மல்லித்தழை கடைசியில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச அந்த பீஃப் கறியை அந்த தண்ணியோடய சேர்த்துட்டு அந்த குக்கரையும் லைட்டாக அலசி சேர்த்துட்டேன். உப்பு இப்போ தான் சேர்த்துக்கிறேன், தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இரும்பு கடாயிலேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் விட்டு விட்டு நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு சுருளை வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேமுக்கு போயிடுங்க. ஏன்னா கடாய், இரும்பு கடாய் நல்லா சூடாச்சு அப்படின்னாலே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் போயிட்டு விட்டு விட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துருக்கிறேன், 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க, புதினா இலை வேண்டாம், மல்லித்தழை மட்டும் போதும். கடைசியில் இறக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை திரும்பவும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போவே வந்து அது வந்து லைட்டாக அங்கங்கே பிடிக்க ஆரம்பிக்குது. பிடிக்காமல் நீங்கள் கலரி கலரி விட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா புரட்டி எடுத்துட்டிங்கன்னா நல்ல ட்ரையாக வேணால் இன்னும் கூட நீங்கள் விட்டு புரட்டலாம். உங்களுக்கு சோம்பலாக இருக்குன்னா நான்ஸ்டிக் கடாய்க்கு மாறிக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா வந்து இது புரட்டும் போது கொஞ்சம் அடி பிடிக்க தான் செய்யும். இரும்பு கடாயில் செய்யணும்னா கொஞ்சம் பொறுமை வேணும். ஆனால் இரும்பு கடாயில் செய்தால் மட்டும்தான் அந்த கலர் வரும். நல்லா இறக்குற பக்குவம் வந்ததுக்கப்புறம் காரம் நம்ம ஏற்கனவே 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கணும். வேக வைக்கும்போது 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வெங்காயத்தில் வதக்கும் போது 2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறோம். அப்போ காரம் ஓரளவுக்கு இருக்கும் 1 கிலோ கறிக்கு. இப்போ உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன நீங்கள் வந்து மிளகுத்தூள் போடணும், பெப்பர் பொடி போடணும். போட்டிங்கன்னா தான் அந்த கலர் நல்லாயிருக்கும். போட்டு ஒரு 5 நிமிஷம் இப்போ சிம்மில் விட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உடனே பாக்ஸ் மாற்றிடணும். நீங்கள் வந்து அந்த கடாயிலேருந்து நீங்கள் உடனே வந்து ஹாட் பாக்ஸுக்கோ அல்லது ஒரு பவுலுக்கோ மாற்றிருங்க. கடாயிலே வச்சிட்டிங்கன்னா ரொம்ப டார்க் ஆகிடும். இப்போ பாருங்கள் அந்த பீஃபோட கலர் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சாம்பாருக்கு ரசத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வதக்குறது தேங்காய் எண்ணெயில் வதக்கணும். அதே மாதிரி இதே மாதிரி ப்ரொசீஜரில் பண்ணி பாருங்கள், ரொம்ப பக்காவாக வரும். நல்ல சாஃப்டாக நல்ல ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி பீஃபோ நான் வந்து அதே மட்டனு மீன் இதெல்லாம் வந்து ஹோட்டலில் நான் வாங்கவே மாட்டேன். வீட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். மாதத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா கூட வீட்டில் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுவோம் பீஃபெல்லாம். மீன் நம்ம எப்போவுமே வீட்டில் சாப்பிட்றது தான், அதனால் அதுவும் வெளியில் வாங்க மாட்டேன். மட்டன் வெளியில் வாங்கினா காஸ்ட்லியாக இருக்கும், அதாவது ஹோட்டலில் போய் வாங்கினோம் அப்படின்னா, அதனால் அதுவும் வாங்க மாட்டேன். ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய ரெசிபின்னு பார்த்திங்கன்னா வெஜ்ஜி சிக்கன் ரெசிபி, இது ரெண்டும் தான் பெரும்பாலுமே நான் ஹோட்டலில் நான் எடுத்துப்பேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.